நேயர்களுக்கு வணக்கம். இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கு. கடந்த ஒரு வாரமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கொடைக்கானல் ஏரியாவில் நல்ல மழை பெஞ்சதுனால தாண்டிக்குடி பகுதி, புல்லாவெளி, குடகனாறு வழியாக ஆர்ப்பரித்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நேற்று வரைக்கும் அனுமந்தராயங்கோட்டை வரைக்கும் வந்திருக்குது. இப்போ என்னென்னா, முதல்லாம் மழை பெஞ்சால் நேரடியாக குடகனாத்துக்கு தண்ணி வரும். இப்போ ராஜ வாய்க்கால் என்ற இடத்துல ஒரு தடுப்பணையை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த காமராஜர் நீர்த்தேக்கத்தில் ஃபுல்லாக தண்ணி இதாகி மறுகால் போக வரைக்கும் அது தண்ணியை திறந்து விடுறதில்ல. எப்பயுமே அவங்க விவசாயத்துக்கு, குடிநீருக்கு இப்போ விவசாயத்துக்கு அனுப்புகிறதே கிடையாது. இந்த காலகட்டங்களில் இந்த வரத்து வாய்க்கால்களை சரி செய்து மழை நீரை கடமடை வரைக்கும் விடணுன்றதை அரசாங்கத்தை கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த குடகனாறு பிரச்சனைக்காக வல்லுநர் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த வல்லுநர் குழு 4 வருடமாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அந்த வல்லுநர் குழு அறிக்கையை உடனடியாக வெளியிடணும். அதே போல் இந்த மழை காலங்கள் தொடங்குற டயத்தில் திண்டுக்கல் தோல் ஷாப் தண்ணியை, தோல் தொழிற்சாலை தண்ணிகளை திறந்த வெளியே தேக்கி வச்சு அதை ஆற்றின் போக்கில் வெட்டி விடுறாங்க. அதே மாதிரி நம்ம மாநகராட்சி சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று இருக்குது. அதில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை சுத்திகரிப்பு நிலையத்தில். அதே மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே கிடையாது. கொண்டு வந்து தண்ணியை சப்ளை பண்ணிவிட்டு டேங்கர் லாரி மூலியமாக கழிவு தண்ணி கொண்டு வந்து அதில் ஊற்றுறாங்க. அப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் திரும்ப அவங்க ஓட வழியாக வாய்க்கா வழியாக திறந்து விட்டு அது அப்படியே போய் இந்த பாலம் ராசகாவட்டின்ற இடத்துல குடகனாற்றுல கலக்குது. அந்த தண்ணி தான் இப்போதைக்கு ஆற்று தாடிக்கொம்பு, அகரம், வேடசந்தூர் இந்த பகுதிக்கு ஆற்றுல கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப பொல்யூஷன் ஆகிருக்கு. இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். நம்மளும் பல முறை சொல்லியாச்சு. இந்த திண்டுக்கல் மாநகராட்சிக்கு கலெக்டர்கிட்ட பல முறை கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த மாநகராட்சியில் உள்ள அத்தனை கழிவுகளும் குடகனாற்றுலாம் கிடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடக்கழிவுகளை இந்த மதுரை பைபாஸில் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளவட்டி பஞ்சாயத்து 2 சைட்லையுமே ஃபுல்லாக கொட்டுறாங்க. கொண்டு வந்து வண்டிகளில் குப்பை கிடங்களை கொட்டுறதை விட்டு போட்டு ரோட்டு சைடில் கொட்டுறாங்க. அதே மாதிரி நீர்நிலைகளை கொண்டு போய் கொட்டுறாங்க. இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் முக்கால்வாசி ஊராட்சி மன்றத்தின் கழிவுகள், திடக்கழிவுகள் அனைத்தும் நம்ம ஆறு, நீர்நிலை, குளங்களில் தான் கொட்டுறாங்க. இதை உடனடியாக அரசாங்கம் தடுத்து நிறுத்தணும். சுற்றுப்புற சூழலை முழுமையாக கடைபிடிக்கணும். அப்படின்னா தான் வருங்காலத்தில் நோயற்ற வாழ்வு நம்மளுக்கு வளமாக இருக்கும். அதே மாதிரி நிலத்தடி நீரை நல்லபடியாக சேமித்து வச்சா தான் தண்ணி பஞ்சத்தை போக்க முடியும். குடகனாறு உபகோட்டத்தில் சந்தனவர்த்தி ஆறு, வரட்டாறு, மான்கொம்பை ஆறு, இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீமக்கருவில் தான் மண்டி இருக்குது. இந்த அனைத்து ஆறுகள்லையுமே வந்து மணல் கொள்ளை அதிகப்படியாக மணல் கொள்ளை, திண்டுக்கல் மாவட்டத்தில் மணல் கொள்ளை அதிகமாக நடக்கக்கூடிய இந்த ஆறு பகுதிகளில் தான். பூரா ஆறுகளில் இருக்க மண்ணை பூரா சுரண்டிட்டாங்க, வெறும் பாறை தான் இருக்குது. இருக்க இடம் மிச்ச இடங்களில் சீமக்கருளை இருக்குது. இந்த சீமக்கருளை முற்றிலும் அகற்றணும். இந்த மணல் கொள்ளையை உடனடியாக தடுக்கணும். இப்போ நீர்வளத்துறை ஆதாரத்துறை மூலியமாக வந்து நிறையா பண்டு இந்த வருஷம் மட்டும் 100 கோடி 200 கோடிக்கு மேலே ஒதுக்கிறாங்க திண்டுக்கல் மாவட்டத்துக்கு. எல்லாமே புதுசு புதுசாக திட்டங்களை கொண்டு வராங்களே ஒழிய பழைய திட்டங்களை செயல்படுத்துறதில்ல, தூர்வாரதை பண்ணுறதில்ல, அணைகளை பராமரிக்கிறதில்ல. இந்த அழகாபுரி குடகனாறு அணையில் வந்து இப்போ 65 கோடிக்கு வேலை நடந்துகிட்டு இருக்குது. அந்த பணியை சீக்கிரமாக விரைந்து முடிக்கணும். அதே மாதிரி இந்த வருஷமாவது 27 அடி கொள்ளளவு உள்ளது அணையை முழுமையாக கொள்ளளவு நிரப்பணுன்றத இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்குது. புதிய புதிய திட்டங்களில் டெண்டர் விட்டு முறைகேடு நடக்கத்தான் இந்த நீர்வளத்துறை முனைப்பு காட்டுத ஒழிய பழைய வாய்க்கால், பாசன வாய்க்கால் அனைத்தும் தூர்ந்து போயிருக்கு. இந்த பாசன வாய்க்கால் ஒன்று கூட இன்னைக்கு பயன்பாட்டில் இல்லை. உடனடியாக தமிழக அரசு இதன் மேல் கவனம் செலுத்தி இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நீர்வள ஆதாரத்துறை சம்பந்தமாக ஒரு தனியாக ஒரு மீட்டிங் போட்டு அதெல்லாம் ஆய்வு பண்ணி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுன்றதை விவசாயிகள் சார்பாக, குடகனாறு பாதுகாப்பு சங்கம் சார்பாக தமிழக அரசு கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.